hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மட்டன் ரொம்ப ஈஸியாக பேச்சுலர்ஸ் கூட செய்கிற மாதிரி மெத்தடில் தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ஈஸி. இதுக்கு 1 கிலோ மட்டன் நான் எடுத்திருக்கேன். கழுவி மஞ்சத்தூள் உப்பு போட்டு தண்ணி தேவையான அளவு வேக வச்சுக்கோங்க. மட்டன் முத்தலாக இருந்தால் ஒரு 6 விசில் வச்சுக்கோங்க. எலசாக இருந்தால் ஒரு 4 விசில் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு செய்முறை பார்த்துட்டு தேவைப்பட அளவு வந்து கடைசியிலையும் மிடில் நான் சொல்கிறேன், அப்போ நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 to 3 spoon போட்டுக்கோங்க. இது ரொம்ப சிம்பிள் தான், யார் வேணால் செய்யலாம், ரொம்ப ஈஸியும் கூட. ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் பூ, ஒரு ஏலக்காய், 4 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துட்டு நம்ம வெங்காய தக்காளி எல்லாமே சேர்த்து ஒன்றா வதக்கிடலாம். சும்மா ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும், ரொம்ப வதங்கணும்னு இல்லை. ஏன்னா மட்டன் குழம்புக்கு நம்ம அரைச்சி மசாலா அரைக்க போகிறதில்ல. ஆனால் இந்த வெங்காய தக்காளி அரைச்சி ஊற்றும்போது மட்டனை தனியாக எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான். இல்லை நீங்கள் டைரெக்டாக வேணும்னாலும் சின்ன வெங்காயத்தை மட்டும் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிவிட்டு அப்படியே கூட சமைச்சிடலாம். அரைக்க தேவையில்லை அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டால் இது ஆப்ஷனல் தான், உங்கள் விருப்பம். இப்போது அதை வதக்கிட்டு அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு டைரெக்டாக தாளிச்சிடலாம். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்லெண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். எண்ணெய் காஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த வெங்காய தக்காளி மசாலா இருக்கு இல்லையா, அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் நம்ம வீட்டில் இருக்க குழம்பு மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். இல்லை தனித்தனியாக மல்லி தனியாக, கார மிளகாய் தனியாக அப்படியும் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கார மிளகாய்த்தூள், 1 பிஞ்ச் சோம்பு பொடி, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. இது சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்ச மட்டனை இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான மட்டன் குழம்பு ரெடி. உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேவையான பொருள்கள் சொல்லியிருந்தா இல்லையா, 150 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 15 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 மீடியம் சைஸ் தக்காளி. அவ்வளோதான். Thank you for வாட்சிங்க. பாய்.